இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். நான் நேராக பார்க்குற இந்த மூலிகை வந்துட்டு பேர் பூவன் குரத்தி. இது ஆண் மூலிகை பெண் மூலிகை ரெண்டு இருக்குது. நம்ம இப்போ பார்த்துருக்கிறது வந்து ஆண் மூலிகை, தரையிலேருந்து கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்து பூ பூத்துருக்கு. பெண் மூலிகை வந்து தரையோடு சேர்ந்து படர்ந்துருக்கும். இந்த மூலிகை ஏன் சிறப்பு அப்படின்னா, நீங்கள் பார்க்குற அநேக இந்த பூவன் குரத்தி மூலிகை வந்துட்டு பச்சை கலரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கருநீல கலரில் அப்படியே இருப்பாருங்க. இதுதான் இதில் மேலும் சிறப்பு. இது வந்து அனைத்து விதமான கண் நோய்களுக்கும் நம்ம இதை ஆண் பெண் ரெண்டு மூலிகையுமே எடுத்து சம அளவு எடுத்து அதை கல்வத்தில் அரைச்சி ஒரு துணியில் வடிகட்டி ஒரு கண்ணுக்கு ரெண்டு துளி வீதம் விட்டு வந்தோம்னா ஒரு மூணு நாள் விட்டாலே போதும். கண்ணில் இருக்க எப்படிப்பட்ட சி சிவப்பு கண் சிவந்திருக்கும் தெரியுமா, அந்த சிவப்பு வந்து மாறி போயிடும். அடிபடுறதுனால வர்ற சிவப்பு, இல்லைன்னா கண்ணில் ப்ரெஷர்னால வர்ற சிவப்பு, கண்ணில் சில பேருக்கு வந்து இச்சிங் இருக்கும், அந்த ஊறல் அந்த அரிப்பு எல்லாமே மாறி போகும். மிகச்சிறப்பான மூ மூலிகை. கண் நோய் தொண்ணூற்றி ஆறு இருக்குது. அந்த தொண்ணூற்றி ஆறு நோய்களுக்கும் இந்த ஒற்றை மூலிகை வந்து சிறப்பான தீர்வு கொடுக்கும். இதில் பெண் மூலிகை நான் எங்கேயாச்சும் பார்த்தேன்னா நான் கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இந்த இலை வந்து மேலே வராமல் அப்படியே தரையோட படர்ந்துருக்கும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இது பார்த்தீங்கன்னா பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பேரும் ரொம்ப சிறப்பாக அருமையான பேர் பூவன் குரத்தி. இந்த பேரில் நீங்கள் யாராவது மூலிகை பார்த்தாலோ இல்லை இந்த பேரில் உங்கள் ஊரில் அந்த மூலிகையோட, ஏன்னா மூலிகை ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து அதோட பேர் வழக்குகள் வித்தியாசம் இருக்குது. இதை உங்கள் அந்தந்த ஊர் பேர் சொல்லி உங்கள் ஊரில் இந்த மூலிகை வந்து என்ன பேரில் சொல்லுவாங்கன்னு சொல்லி நீங்கள் சிறப்பு போட் பதிவு போட்டிங்கன்னா இதை பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மூலிகை நான் அனுபவ ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்த்துருக்கேன். இது என்னுடைய சின்ன வயசில் நாங்கள் அடிமுறை சிலம்பமெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில பசங்களுக்கு கண்ணில் தவறுதலாக கண் சார்ந்த வர்மங்களில், கண்ணில் மட்டும் இல்லை கண் சார்ந்த வர்மங்களில் அடிபட்டாலே கண் சிவக்கும். அந்த மாதிரி சிவப்பு வரும்போது என்னுடைய தந்தையார் என்ன பண்ணுவார்னா, ரெண்டு ஆண் பெண் மூலிகையை எடுத்து அப்படியே கையில் கசக்கி அப்படியே ரெண்டு ரெண்டு துளி கண்ணில் விட்டு விடுவாங்க. அப்படியே அந்த கண் சிவப்பு வந்து மூணே நாளில் மாறி போகும். அந்த மாதிரி அனுபவ ரீதியாக இந்த மூலிகையை நான் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் இந்த மூலிகையை பதிவிடுறேன். நன்றி.